ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி என்று இந்த பதிவை நான் ஆரம்பிக்கின்றேன் நண்பர்களே. நம்முடைய வீட்டிலே குலதெய்வ சக்தி இருக்கின்றதா இல்லையா அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த 5 விஷயங்களை உங்கள் வீட்டில் நடக்கின்றதா என்பதை கவனித்து பாருங்கள் நண்பர்களே. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவிலே நான் கூற இருக்கின்றேன். ஆகையினால் முழுமையாக பார்த்துவிட்டு உங்கள் வீட்டிலே இவையெல்லாம் நடக்கிறதா என்பதை கவனித்து பாருங்கள் நண்பர்களே. நம்ம எல்லாருடைய வீட்டிலும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு வருகின்றோம் இல்லையா? குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வருபவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு துன்பமும் அவர்களை எளிதில் நெருங்கவே நெருங்காதுங்க. அந்த அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு என்று சொன்னால் அது குலதெய்வ வழிபாடு தாங்க. குலதெய்வத்தை நாங்கள் தினமும் வழிபட்டு வருகின்றோம். ஆனாலும் எங்கள் வீட்டிலே குலதெய்வம் எங்களுடன் இருக்கின்றதா இல்லையா அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம எப்படி தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னா, அதற்கான சில சக்தி வாய்ந்த சிறு சிறு அறிகுறிகளை பற்றி தான் இந்த பதிவின் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் நண்பர்களே. முதலாவதாக, குலதெய்வம் உங்கள் வீட்டிலே வாசம் செய்வதற்கு நீங்கள் முன்னோர்களை வழிபட வேண்டுங்க. நம்முடைய வீட்டில் உள்ள பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்கள் இருக்கிற மாதிரி நம் வீட்டில் உள்ள ஒரு ஓரத்தில் நம்முடைய முன்னோர்களின் புகைப்படத்திற்கு பூக்கள் எல்லாம் வைத்து நம்ம வழிபட வேண்டுங்க. தினமும் அதிகாலையிலே எழுந்து நன்கு குளித்து முடித்த பின்பு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்ய வேண்டுங்க. ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் 8 அகங்கள் தரையில் படும்படியாகவும், பெண்களாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் 5 அகங்கள் தரையில் படும்படியாக நமஸ்காரம் செய்து வழிபட வேண்டுங்க. இப்படி நீங்கள் தினமும் நமஸ்காரம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு விதமான அதிர்வு என்பது நம் உடலிலே ஏற்படுவதை உங்களால் உணர முடியுங்க. இவ்வாறு நாம் முன்னோர்களுடைய ஆசியை பெற முடியுங்க. இப்படிப்பட்ட அந்த தெய்வீக அதிர்வுகளை உங்கள் உடலிலே நீங்கள் உணரும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வீட்டிலே குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் இவர்களுக்கு நிச்சயமாக இந்த அதிர்வின் மூலம் ஏற்படுங்க.
ஆகையினால தெய்வீக ஆசீர்வாதமும் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அந்த வீட்டிலே தெய்வீக கடாட்சம் என்பது முழுமையாக நிறைந்திருக்குங்க. ஆகையினால ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்கு குளித்து முடித்த பிறகு உங்கள் வீட்டில் உள்ள முன்னோர்களின் படத்திற்கு நமஸ்காரம் செய்து வழிபட்டு வருவது பல துன்பங்களை நீக்குங்க. பொதுவாக நம்முடைய வீட்டில் உள்ள பூஜை அறையில் பள்ளிகள் நிச்சயமாக இருக்க வேண்டுங்க. உங்களுடைய வீட்டில் உள்ள பூஜை அறையில் நீங்கள் பூஜை செய்யும் பொழுதோ மற்ற நேரங்களிலோ அந்த பள்ளிகளானது சத்தமிட்டால் அங்கு நிச்சயமாக குலதெய்வம் வாசம் என்பது உறுதியாக இருக்கும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுங்க. பூஜை அறையில் இருக்கும் அந்த பள்ளிகளின் சத்தத்தை நீங்கள் கேட்க நேர்ந்தால் நிச்சயமாக அங்கு உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்கும் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டுங்க. அடுத்ததாக சில குழந்தைகளை நாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. இந்த குழந்தை அந்த தாத்தா பாட்டியை போன்றோ இல்லைன்னா அவங்க சொந்தக்காரர்களை போன்றோ இருக்கும் சொல்லுவாங்க, பார்த்துருப்பீங்க இல்லையா? நீ உங்கள் மாமா மாதிரி செய்கின்றாய், நீ உங்கள் தாத்தா மாதிரி இருக்கின்றாய் இப்படின்னு நம்ம அறியாமலேயே நம்ம நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்படி சொல்லும் பொழுது அந்த வீட்டிலும் குலதெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகம் உண்டுங்க. அதே மாதிரி நீங்கள் தினமும் காக்கைக்கு சோறு வைக்கும் பழக்கம் உடையவர்களாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் இதை கவனிக்க வேண்டுங்க. அதாவது அந்த காக்கையை உற்று நோக்கி பாருங்கள். நீங்கள் வைக்கும் அந்த சாதத்தை காக்கை சாப்பிடாமல் சிறிது நேரம் அமைதியாக நம்முடைய வீட்டை பார்க்குங்க. நன்கு கவனித்து பாருங்கள். சிறிது நேரம் கழித்த பிறகுதான் அந்த சாதத்தை அந்த காக்கையானது சாப்பிட துவங்கும். இதை நீங்கள் நன்கு கவனித்து பார்த்தால் தெரியுங்க. இப்படி காக்கை உங்களுடைய வீட்டை பார்த்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டிலே தெய்வீக சக்தி முழுமையாக நிறைந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மைங்க. குலதெய்வம் உங்கள் வீட்டில் வாசம் செய்வதால் தான் பித்ருக்கள் ரூபமாக அந்த காக்கை உங்கள் வீட்டை உற்று நோக்குகிறதுங்க. அதே மாதிரி நீங்கள் வைத்த அந்த சாதத்தை எடுக்க வந்த காக்கை சாதத்தை எடுக்காமல் உங்கள் வீட்டையே பார்த்து கொண்டிருந்தால் குலதெய்வம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருப்பது நிதர்சனமான உண்மை. நமக்கு சில நேரங்களிலே உடல்நிலை சரியில்லை என்ற ஒரு நிலை வரும்பொழுது கோவிலுக்கு சென்று உப்பும் மிளகும் நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது நம்முடைய நோய் பிணிகள் நீங்கும் என்பது ஐதீகங்க. நமக்கு தெரிந்த நபர்கள் யாராவது நோய்வாய்ப்பிடியில் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு தெரிந்தால் நிச்சயமாக அவர்களுக்கும் இந்த உப்பு மிளகு இதை தானமாக கொடுக்கும் வழக்கத்தை நீங்கள் கூறுங்கள். உங்களுக்கும் அது ரொம்ப ஒரு புண்ணியமான விஷயமாக அமையுங்க. அதே மாதிரி உங்கள் உடலில் வயிற்று பகுதியில் வாயுவினால் ஏற்படும் அந்த பிரச்சனையின் காரணமாக வரக்கூடிய மலச்சிக்கல் தொந்தரவுகளினால் நீங்கள் அவதிப்படும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் நினைத்து கொண்டால் போதும், வயிறும் மனமும் நிச்சயமாக சுத்தமாகிவிடுங்க. இந்த நேரத்திலே நீங்கள் குலதெய்வத்தை நிச்சயமாக உணர முடியுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்கின்றதா இல்லையா என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியுங்க. அதே மாதிரி நம்முடைய வீட்டிலுள்ள பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபமானது ரொம்ப பிரகாசமாக ஒளிருங்க. அந்த இடத்திலேயே நம்ம குலதெய்வத்தை மனதிலே நினைத்து நம்ம வேண்டும் பொழுது அந்த சுடரிலே நம்முடைய குலதெய்வத்தின் சொரூபத்தை நம்மால் பார்க்க முடியுங்க. இதை எத்தனை பேர் உணர்ந்தீர்கள் என்று கமெண்டில் தெரியப்படுத்துங்கள் நண்பர்களே. உண்மையாக நம்ம மனதிலே மனம் உருகி வேண்டும் பொழுது நம்முடைய குலதெய்வத்தை நிச்சயமாக அந்த சொரூபத்தில் நம்ம பார்க்க முடியுங்க. நம்முடைய வீட்டிலே முன்னோர்கள் வழிபாடு என்பது எந்த அளவிற்கு அவசியமான ஒன்று என்பதை இந்த பதிவிலே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இதுவரைக்கும் முன்னோர்கள் வழிபாடு நீங்கள் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லைங்க. இனிமேலாவது உங்களுடைய முன்னோர்களின் புகைப்படத்திற்கு மலர்கள் எல்லாம் அணிவித்து நீங்கள் பூஜை செய்து வழிபட்டு வரும் பொழுது உங்களுடைய முன்னோர்களின் ஆசியும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. நம்முடைய முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும் பொழுது நம் குலதெய்வத்தின் அருள் ஆசியுமானது நமக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. உங்களுடைய வீட்டில் நீங்கள் சமைக்கும் அந்த உணவை தினமும் காகத்திற்கு சிறிதளவு வைத்துவிட்டு நீங்கள் உங்கள் பணியை தொடங்குங்கள். நிச்சயமாக அது உங்களுக்கு கோடி புண்ணியத்தை தேடித் தருங்க. குலதெய்வத்தின் அருளாசியானது முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கப்பெற்று வாழ்வில் மென்மேலும் உயர்வை அடைவீர்கள் நண்பர்களே. மாதம் ஒரு முறையாவது நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று நிச்சயமாக குலதெய்வத்தை வழிபட வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நோய் பிணி எல்லாமே வந்து கொண்டு தான் இருக்கின்றது இல்லையா? நமக்கு எந்த ஒரு எதிர்வினையும் நோயும் எதுவும் வராமல் நம்மை காக்கக்கூடிய ஒரு அரணாக நமக்கு குலதெய்வம் நமக்கு ஒரு கவசம் போல் நம்மை காப்பார்கள் நண்பர்களே.
ஆகையினால நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மாதத்தில் ஒரு முறையாவது எடுத்துக்கொள்வது ரொம்ப ஒரு அற்புதமான பலனை தருங்க. குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது, பணக்கஷ்டம், நோய், பிணி, இப்படி பலவிதமான கஷ்டங்கள் உங்களுக்கு வருகிறது என்றால் நிச்சயமாக சொல்கின்றேன், முதலிலே நீங்கள் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லுங்கள் நண்பர்களே. குடும்பத்தோடு குலதெய்வ கோவிலுக்கு சென்று ரெண்டே ரெண்டு அகல் விளக்கை எடுத்து அதில் நெய் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்திடம் மனமுருகி வேண்டுங்க நண்பர்களே. நிச்சயமாக உங்களுக்கான அந்த வழி என்பதை குலதெய்வம் காட்டுவார். எப்படிப்பட்ட எந்த ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் அதை அப்படியே மாற்றி உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளிமயத்தை ஏற்படுத்துவாருங்க. ஆகையினால குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வழிபாடுங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் நம்ம முதலிலே நினைக்க வேண்டியது நம்முடைய குலதெய்வத்தை தாங்க. உங்களுக்கு பிடித்தமான தெய்வங்கள் எவ்வளவு இருந்தாலும் கூட முதலிலே உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய தெய்வம் இந்த குலதெய்வம் தாங்க. ஆகையினால குலதெய்வத்தை தான் முதலிலே வழிபட வேண்டுங்க. நீங்கள் எந்த கோவிலுக்கு சென்றாலும் சரிங்க, முதலிலே மனதிலே ஒரு 2 நிமிடம் உங்கள் குலதெய்வத்தை மனதில் நினைத்து வேண்டிவிட்டு அதன் பிறகு நீங்கள் மற்ற எந்த கோவிலுக்கு சென்றாலும் அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுவது ரொம்ப சிறந்ததுங்க. நண்பர்களே, இந்த அற்புதமான குலதெய்வ வழிபாடு பற்றிய இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக பதிவுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.